ஆராய்ச்சி நாங்கள் நிலையத்தை நாங்கள் ஊட்டியில் கட்டி கொடுக்கறதுக்கு நாங்கள் கொண்டாந்து பாதியிலே நிற்கிது. ஐம்பது கோடி ரூபாயில் நீங்கள் முடியல. ஆக விவசாயிகளுக்கு எந்தெந்த வகையில் நன்மை கிடைக்க வேண்டும். விவசாயிகளுக்கு நாட்டு மாட்டில் காளைக்கணும்னா காலை காலை, அதே மாதிரி சிந்து மாட்டில் கிடேரிக்கணும்னா கிடேரிக்கணும். இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செயல்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்த அரசாங்கம் அத்தனையுமே இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு கூட பயிர் காப்பீட்டு திட்டத்தில் நிறைய இடத்துல காப்பீட்டே திட்டத்தில் கடுமையாக பாதிச்சாங்க விவசாயி. இழப்பீடு தொகை கிடைக்கல. நான் முதலமைச்சர் இருக்கும்போது கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் கோடி இந்தியாவிலேயே அந்த இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்திலிருந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பன்னிரெண்டாயிரம் கோடி நான் பெற்று தந்தோம். பன்னிரெண்டாயிரம் கோடி விவசாயிகள் தந்தோம். அதில் விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டாங்க. இந்திய அளவில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட ஒரு அரசாங்கம், விவசாயிகளுக்கு நிதி கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி கொடுத்தோம். இதையெல்லாம் எதற்காக சொல்லேன்னு சொன்னால், விவசாயி என்பது ஒரு பிரதான தொழில். வேளாண் தொழில் என்பது இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு உணவு கொடுக்கின்ற துறை தொழில். அதை சிறப்பாக செயல்படுத்த வேண்டும் என்ற எண்ணம். அது மட்டும் இல்லை, ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் அதிமுக ஆட்சி இருக்கும்போது நான் அறிவித்தேன், ஜீவோ போட்டேன். அதில் தேர்தல் வந்தாலும் ஒன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடைமுறைப்படுத்தப்படும் சொல்லி விவசாயிகள் எந்த நேரத்துக்கு போனாலும் பம்பு செட்டை இயக்குனா மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் கொடுக்கப்பட வேண்டும் என்று உத்தரவை வழங்கிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இப்படி விவசாயியுடைய கோரிக்கை முழுவதும் நிறைவேற்றப்பட்டது. கரும்பு விவசாயிகள் என்னிடத்திலே எட்டு கோரிக்கை அடங்கிய மனுவை கொடுத்திருக்கிறார்கள். அதை நிச்சயமாக என்னுடைய அரசு பரிசீலித்து உங்களுக்கு உதவி செய்யும் என்ற செய்தி இந்த நேரத்தில் சொல்லி, இங்கே வருகின்றிருக்கின்ற அத்தனை விவசாயிகளும் விவசாய சங்க நிர்வாகிகளும் தலைவருக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய கள்ளக்குறிச்சி மாவட்டம் சேலம் மாவட்டத்துக்கும் எல்லையில் பிரம்மாண்டம் கொடுத்தேன். ஆயிரம் கோடியில் கட்டணும். அதை அந்த அரசு இந்த அரசு இன்னும் முழுமையாக திறக்கலை. அதனுடைய நோக்கம் என்ன? நான் வெளிநாடு போகும்போது அங்கே ஒரு பால் பண்ணை பார்வையிட்டேன், பஃபலோ பால் பண்ணை பார்வையிட்டேன். அந்த பஃபலோ பால் பண்ணையில் ஒரு நாளைக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தி ஆயிரம் லிட்டரு ஒரு பண்ணையிலேருந்து உற்பத்தி பண்ணுறாங்க பால். கிட்டத்தட்ட ஒரு பசு அறுபத்தஞ்சு லிட்டரு பால் கறக்குது. அந்த அதே மாதிரி இன்றைக்கு கலப்பின பசுக்களை உருவாக்கி விவசாயிகளுக்கு இலவசமாக கொடுத்து விவசாயிகள் ரெட்டிப்பு வருமானம் பெற வேண்டும். அந்த எண்ணத்தின் அடிப்படையில் தான் இந்த கால்நடை பூங்கா ஆராய்ச்சி மையத்தை நாங்கள் உருவாக்கணும். அதில் நம்முடைய சீதோஷ நிலைக்கு தக்கவாறு வாழக்கூடிய கலப்பின பசுக்களை உருவாக்கி விவசாயிகளுக்கு கொடுப்பது. ஒரு நாளைக்கு நாற்பது லிட்டர் பால் கறக்கக்கூடிய அளவிற்கு பசு உற்பத்தி கொடுக்கும். இந்த அரசாங்கம் அதுலேயும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி கொண்டு விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய அற்புதமான திட்டத்தையும் முடக்கி வச்சிருக்கிறாங்க. நாலு வருஷம் ஆச்சுங்க. நான் கட்டி நான் இருக்கும்போது மேக்சிமம் தொண்ணூறு பத்து பர்சன்ட் தான் எஞ்சி இருந்தது. அதுவும் மருத்துவக் கல்லூரி நானே திறந்துட்டேன், நான் இருக்கும்போதே திறந்துட்டேன். இந்த ஆராய்ச்சி நிலையம் கொண்டு வந்து திறக்கப்பட்டு அது நடைமுறைக்கு வந்திருந்தால் இந்த நான் சொன்ன இந்த செயல்பாடெல்லாம் உணர்ந்தால் விவசாயிகளுக்கு இந்த கலப்பின பசுக்களை கொடுத்துருக்கலாம். அதுவும் ஆடு வளர்க்குறோம். இந்த ஆடு வளர்க்கும் பார்த்தீங்கன்னா நாம் ஒரு வீட்டில் வளர்த்தோன்னா ஒரு ஆண்டுக்கு இருபது கிலோ வருதுன்னு சொன்னால் ஆராய்ச்சி நிலையத்தின் மூலியமாக கண்டுபிடிக்கப்பட்ட ஆடு நாற்பது கிலோ எடை கொண்ட ஆடு வரும். அப்போ நம்ம ரெட்டிப்பு வருமானம் கிடைக்கும். கோழி வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, மீன் வளர்ப்பு, இதெல்லாம் அந்த ஆராய்ச்சி நிலையத்தில் கண்டுபிடித்து நம்முடைய பகுதிக்கு விவசாயிகளுக்கு தேவையான அளவுக்கு நம்முடைய சீதோசனைக்கு தக்க அளவுக்கு இந்த கால்நடை வளர்ப்பை கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இதையெல்லாம் செயல்படுத்த தொடங்கணும். பிரம்மாண்டமாக கட்டி அப்படியே காட்சி அளிக்குது. வரும்போது கூட நான் பார்த்துட்டு தான் வந்தேன். உண்மையிலேயே மன வேதனை அடையுது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமோ தெரியாது தெரியாது நாமெல்லாம் பால் உற்பத்தி நமக்கு அப்பப்போ பால் உற்பத்தி பண்ணி நம்ம ஒரு உப தொழிலாக வச்சுருக்கிறோம். நம்ம வீட்டுக்கு தேவை போக சில பேர் அங்கங்கே இருக்கிற பால் பண்ணைக்கு நம்ம பாலை விற்பனை செய்கிறோம். அந்த பால் உற்பத்தி சிந்து மாடு, நாட்டு மாடு இருக்குது, பல வகை மாடுகள் இருக்கின்றன, பசுக்கள் இருக்கின்றன. இப்போ காலக்கண்ணுக்குட்டி போட்டால் சிந்து மாட்டில் அதிகமாக பால் கொடுக்க மாட்டாங்க, அது வந்து நமக்கு பிரயோஜனம் இல்லாத போயிடும். அதே கிடேரி கன்று போட்டால் அதை வளர்த்தி மீண்டும் நமக்கு அந்த பச கன்று குட்டி மூலம் பெருசாகி பசுவாகி நமக்கு பால் கொடுக்கும். அதற்காக என்ன கன்று வேணுமோ அந்த கன்றை கொடுக்கின்ற அளவுக்கு ஆராய்ச்சி நாங்கள் நிலையத்தை நாங்கள் ஊட்டியில் கட்டி கொடுக்கறதுக்கு நாங்கள் கொண்டாந்து பாதியிலே நிற்கிது. ஐம்பது கோடி ரூபாயில் முடியல. ஆக விவசாயிகளுக்கு எந்தெந்த வகையில் நன்மை கிடைக்க வேண்டும். விவசாயிகளுக்கு நாட்டு மாட்டில் காளைக்கணும்னா காலக்காலை, அதே மாதிரி சிந்து மாட்டில் கிடேரிக்கணும்னா கிடேரிக்கன்று, இப்படி ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செயல்படுத்திய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். இந்த அரசாங்கம் அத்தனையுமே கிட இந்த ஆட்சிக்கு வந்த பிறகு கூட பயிர் காப்பீட்டு திட்டத்தில் நிறைய இடத்துல காப்பீடு திட்டத்தில் கடுமையாக பாதிச்சாங்க விவசாயி. இழப்பீடு தொகை கிடைக்கல. நான் முதலமைச்சர் இருக்கும்போது கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரம் கோடி இந்தியாவிலேயே அந்த இயற்கை சீற்றத்தால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்திலிருந்து பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பன்னிரெண்டாயிரம் கோடி நான் பெற்று தந்தேன். பன்னிரெண்டாயிரம் கோடி விவசாயிகள் தந்தேன். அதில் விவசாயிகள் வறட்சியால் பாதிக்கப்பட்டாங்க. இந்திய அளவில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட ஒரு அரசாங்கம், விவசாயிகளுக்கு நிதி கொடுத்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். ரெண்டாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி எட்டு கோடி கொடுத்தோம். இதையெல்லாம் எதற்காக சொல்லேன்னு சொன்னால், விவசாயி என்பது
எந்தவித நடவடிக்கையும்.
கன்னி.
நாலு மணி நேரம் விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் கொடுக்கப்பட வேண்டும் என்று.